பிரீத்தி, என்னடா செய்யலாம் இன்னைக்கு?
அத்தை, நீங்க எது செஞ்சாலும் சூப்பரா தான் இருக்கும். எதுனாலும் எனக்கு ஓகே தான் அத்தை.
சென்னையில் கிரைண்டர் மிக்சியில் செஞ்சு போர் அடிக்குது. நீ இன்னைக்கு ஒரு நாள் ஆட்டுக்கல்ல எதனா செய்யலாம்.
நீ உளுந்து போண்டாவும் தேங்காய் சட்னியும் ஆட்டுக்கல்லில் அரைச்சி செஞ்சுக்கலாமா?
சரி, நீங்கள் bonda செய்யுங்க, நான் சாம்பார் மட்டும் நான் வச்சிடுறேன்.
பொண்ணும் பேத்தியும் வந்திருக்காங்க, என்ன செய்ய போறீங்க?
bonda செய்ய போறாங்க.
ulundhubonda செய்ய 2 டம்ளர் உளுத்தம்பருப்பை நல்லா கழுவிட்டு ஊற வச்சுக்கலாம். உளுத்தம்பருப்பு 2 முறை கழுவினதுக்கு பிறகு ஒரு தட்டு போட்டு மூடி 1 மணி நேரம் ஊற வச்சிடலாம். 1 மணி நேரம் கழித்து ஆட்டுக்கல்ல உளுத்தம்பருப்பு கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். தண்ணி கொஞ்சம் கூட விடாமல் அரைச்சி எடுத்துக்கலாம். என்னதான் நம்ம மிக்சிலையும் கிரைண்டர்லேயும் அரைச்சி நம்ம bonda செஞ்சால் கூட நம்ம ஆட்டுக்கல்ல அரைச்சி செய்கிற அந்த டேஸ்ட்டு வந்து தனி தாங்க. இப்போ ஒரு பாதி மசிஞ்சிடுச்சு, இன்னும் நல்லா மைய மசியணும். நல்லா மைய மசிஞ்சதுக்கு பிறகு பாருங்க, உளுந்து மாவு வெண்ணெய் போல் நல்லா வந்திருக்கு. இப்போ ஆட்டுக்கல்ல இருந்து உளுந்து மாவை வழித்து எடுத்துடலாம். இப்போ அரைச்ச உளுந்து மாவில் 1 டேபிள் ஸ்பூன் மிளகு சேர்த்துக்கலாம், 1 டேபிள் ஸ்பூன் சீரகம் சேர்த்துக்கலாம், 1 ஸ்பூன் உப்பு சேர்த்துக்கலாம். தேங்காய் பொடிசு பொடிசாக நறுக்கியது 2 கைப்பிடி அளவு சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு விழுது 1 டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கலாம். கொத்தமல்லி கறிவேப்பிலை பொடிசாக நறுக்கி சேர்த்துக்கலாம். இப்போ மாவை ஒன்று சேர பிசைஞ்சு விட்டுடலாம்.
ஒரு வாணலியில் எண்ணெயை ஊற்றி நல்லா காய வச்சுக்கலாம். எண்ணெய் காஞ்சதுக்கு பிறகு சின்ன சின்ன போண்டாக்களாக போட்டு எடுத்துடலாம். bonda நல்லா ஒரு பக்கம் வெந்ததுக்கு பிறகு திருப்பி போட்டு வேக வைக்கலாம். எண்ணெய் சொரசொரப்பு அடங்கி நல்லா bonda வெந்து வந்ததுக்கு பிறகு நம்ம போண்டாக்களை எடுத்துடலாம். இதே போல் எல்லா மாவுகளிலும் போண்டாக்கள் போட்டு எடுத்துடலாம். இந்த போண்டாக்கு சைட் டிஷ்ஷாக தேங்காய் சட்னியும் சாம்பாரோடும் சேர்ந்து சாப்பிட்டோம்னா ரொம்ப அருமையாக இருக்கும். அதனால் ஆட்டுக்கல்லையே நம்ம தேங்காய் சட்னியும் செஞ்சிடலாம். தேங்காய் சட்னி செய்ய தேங்காய் கட் பண்ணி வச்சாச்சு, பொட்டுக்கல்லை எடுத்து வச்சாச்சு, பச்சை மிளகாயும் எடுத்து வச்சாச்சு, இஞ்சி ஒரு இன்ச்சு இஞ்சி, 4 பூண்டு. இப்போ முதல்ல இதெல்லாம் சேர்த்து நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். சட்னியும் நம்ம ஆட்டுக்கல்லையும் அம்மிலையும் அரைச்சி செஞ்சோம்னா அதனுடைய டேஸ்ட்டு தனிதாங்க. வெக்கேஷன் பீரியடில் இந்த மாதிரி ஊருக்கு வந்து எல்லோரும் ஒன்றா சேர்ந்து இந்த மாதிரி சமைச்சு சாப்பிடும்போது அதனுடைய சுவையும் வந்து ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். ஒவ்வொருத்தருக்கும் இந்த மாதிரி ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் கண்டிப்பாக இருக்கும். நம்ம வெக்கேஷன் பீரியடில் நம்ம ஃபேமிலியோடு என்ஜாய் பண்ணி இது மாதிரி ஒன்றா சேர்ந்து சமைச்சு சாப்பிடும்போது ரொம்ப வந்து என்ன சொல்கிறது, மறக்க முடியாத ஒரு நினைவுகளாக இருக்கும். அதுபோல் நீங்கள் என்ஜாய் பண்ண பீரியடும் நினைவுகளும் ஷேர் பண்ணுங்கள் கமெண்ட் செக்ஷனில். நம்மளே சமைச்சு நம்மளே சாப்பிட்றதுன்றது வந்து நமக்கு ஒரு கஷ்டமான ஒரு இதுவாக இருக்கும். இந்த மாதிரி நம்ம வந்து வெக்கேஷனில் வந்து எல்லாரும் கலந்து செஞ்சு சாப்பிடும்போது நமக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு விஷயமா இருக்கும். எங்கள் அண்ணி வந்து அரைச்சிட்ருக்காங்க சட்னி. அவ்வளோதான், சட்னியும் மசிஞ்சிடுச்சு. சட்னியையும் ஆட்டுக்கல்ல இருந்து எடுத்து அதுக்கும் ஒரு தாளிப்பு கொடுத்துடலாம்.
சட்னிக்கு ஒரு கடாயில் ஒரு ஸ்பூன் எண்ணெயை விட்டு கடுகு, ஜீரகம், உளுந்து, கறிவேப்பிலை இது சேர்த்து தாளித்து சட்னியில் கொட்டிடலாம். சாம்பாருக்கு ஒரு டம்ளர் பருப்பு, மஞ்சத்தூள், 2 தக்காளி, 2 பச்சை மிளகாய், 4 பூண்டு சேர்த்து வேக வச்சு எடுத்துடலாம் பருப்பை. பருப்பு வெந்ததுக்கு பிறகு கடைஞ்சிட்டு புளிக்கரைச்சல், சாம்பார் மிளகாய் தூள், காய்கறிகள் எல்லாம் சேர்த்து அதுக்கு ஒரு தாளிப்பு கொடுத்து அதையும் சேர்த்து ஒரு விசில் வேக வச்சு எடுத்தோம்னா நமக்கு சாம்பாரும் ரெடி. வெந்ததுக்கு பிறகு கொத்தமல்லி கறிவேப்பிலை தூவி நம்ம இறக்கிட்டோம்னா சாம்பார் ரெடி. இது போல் ஒரு ulundhubonda சாம்பார் சட்னி நீங்களும் செஞ்சு பார்த்து உங்களோட ஃபீட்பேக்கை சொல்லுங்கள். ரீத்துஸ் கிச்சனை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உளுந்து போண்டாவை சாம்பார் சட்னியோட சர்வ் பண்ணிடலாம்.